என் பெயர் கே. மனோகரன், சென்னை. நான் அட்சய லக்கண பத்ததி ஜோதிட முறையை கற்றுக்கொண்டு வருகிறேன். இந்த ஜோதிடத்தை கற்றுக்கொண்ட பிறகு நான் தினமும் நெற்றில் விபூதி பூசிக்கொண்டு வருகிறேன். இந்த ஜோதிட கற்கும் காலங்களில் நான் நான்வெஜ்ஜை தவிர்த்து வருகின்றேன். எனக்குள் ஏற்பட்ட இந்த மாற்றங்கள் சிறப்பாக நான் இப்பொழுது இருக்கிறேன். ALP லக்கண அட்சய பத்ததி முறையை நான் படிப்பதற்கு எனக்கு என்னுடைய ரிலேட்டிவ் எனக்கு அறிமுகப்படுத்தி வைத்தார். இதனால் நான் இந்த வகுப்பில் கலந்து கொண்டேன். பாரம்பரிய ஜோதிட முறையை நான் ஆன்லைன் வாயிலாக சிலவற்றை தெரிந்தாலும் இந்த ALP லக்கண முறை ஒரு தீர்க்கமான தெளிவான பலன்களை சொல்ல உதவுகின்றன. இந்த வகுப்பில் கலந்து கொண்டதற்கு மிகவும் நன்றி. இந்த ஜோதிட முறையை கண்டுபிடித்த முனைவர் pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு நான் மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலில் மிகவும் எளிமையான முறையில் இதை உருவாக்கியிருக்கிறார். ஒருவருக்கு 2 + 3 5 என்று தெரிந்தாலே போதும். அந்த அளவுக்கு எளிமையாக ஒரு ஜோதிடத்தை உருவாக்கியிருக்கிறார் என்றால் மிகவும் பாராட்டத்தக்கதாகும். இந்த வகுப்பில் நான் கலந்து கொள்ளும் பொழுது எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும் ஆசிரியர்கள் Sathyanarayanan sir, Santhakumar sir, Uma Venkat madam, Shanthi Devi madam, இப்படி பல நல்ல ஆசிரியர்களை வைத்து எங்களுக்கு சொல்லிக்கொண்டு தருகிறார்கள். pothuvudaimoorrthy ஐயா அவர்களுடைய பேச்சிலிருந்து நாங்கள் ஒரு சில நெகட்டிவ் வார்த்தைகளை தவிர்த்து கொண்டு வருகிறோம் என்றே சொல்கின்றோம். குறிப்பாக எங்களுக்கு இப்பொழுது கேள்வி என்ற வார்த்தையை நாங்கள் அதிகமாக பயன்படுத்தி வருகிறோம். நாங்கள் இந்த வகுப்பில் கலந்து கொண்டு வரும்பொழுது ஒரு சில நெகட்டிவ் வார்த்தைகளை நான் பேசினோம். இப்போ அந்த நெகட்டிவ் வார்த்தை என்ன என்று உங்களுக்கு சொல்லக்கூட என்னால் முடியவில்லை. அந்த அளவுக்கு நல்ல வார்த்தைகளை பேச வேண்டும் என்றே நான் pothuvudaimoorrthy ஐயா அவர்களின் பேச்சிலிருந்து நாங்கள் கற்றுக்கொண்டு வருகிறோம்.
எங்களுடைய ஆசிரியர்கள் போல எங்களுக்கு கோச்சுகள் தனியாக ஒதுக்கி தந்திருக்கிறார்கள். என்னுடைய கோச் வீரபாண்டி வேல்முருகன் அவர்கள் தினந்தோறும் நடக்கும் பாடங்களை நான் வீரபாண்டி வேல்முருகன் அவர்களுக்கு அனுப்பி வைப்பேன். அவர்கள் பார்த்து ஏதாவது சொல்லுவார்கள். ஹோம்ஒர்க்கையும் நான் அனுப்பி வைப்பேன். ஒரு சில ஜாதகங்களின் ஜோதிட பலன்களை அனுப்பி கருத்துக்களை கேட்டிருக்கிறேன். நான் இப்பொழுது கூறும் பலன்கள் சரியாக வருகின்றன என்று என்னுடைய கோச் வீரபாண்டி வேல்முருகன் அவர்கள் எனக்கு சொல்லியிருக்கிறார்கள். நான் இப்பொழுது திருநெல்வேலிக்கு என்னுடைய ரிலேட்டிவ் வீட்டுக்கு வந்தேன். நான் இந்த ஜோதிட முறையை கற்றுக்கொண்டதிலிருந்து அந்த என்னுடைய ரிலேட்டிவ் குடும்பத்தின் 3 ஜாதகங்களை ஆராய்ந்து பார்த்து அவர்களிடம் பலன்களை சொல்லேன். மிகவும் சரியாக இருக்கிறது என்று அவர்கள் என்னிடம் சொன்னார்கள். அவ்வளோ எளிமையான அட்சய லக்கண பத்ததி முறை அவ்வளோ மிகவும் எளிமையானது. ஒரு 5 விதிகளை சொல்லி இருக்கிறார்கள். அந்த 5 விதிகளின் முறைகளிலே நீங்கள் பலன்களை தேடினால் மிகவும் சரியாக இருக்கும் என்று சொன்னார்கள். இந்த விதிகளின்படி நான் இப்போது ஜாதகத்தை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது அந்த பலன்கள் துல்லியமாக வருகின்றது என்றே நான் கருதுகின்றேன். அதனால் எனக்கு ஜோதிடத்தின் மீது ஜோதிட பலன்கள் நான் நன்றாகவே கூறுவேன் என்று அதிக நம்பிக்கை என்னுள் எழுந்திருக்கிறது. அவ்வளவு மிகவும் எளிமையாக ஐயா pothuvudaimoorrthy ஐயா அவர்கள் இந்த ஜோதிட முறை அவ்வளவு அருமையாக கண்டுபிடித்திருக்கிறார்கள். ஒவ்வொருவரும் இந்த ஜோதிட முறையை படித்து தங்கள் வாழ்க்கையில் மாற்றங்களை உருவாக்க வேண்டும். தங்கள் வாழ்க்கையில் அட்சய லக்கண பத்ததி வளருவதை போல் தங்கள் வாழ்க்கையும் மென்மேலும் வளர அந்த ஜோதிட முறை நன்றாக உதவும் என்று நான் கருதுகின்றேன். மீண்டும் ஐயா pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு நன்றியையும், எங்களுக்கு கற்றுக் கொடுக்கும் ஆசிரியர்கள் அனைவருக்கும் நன்றியையும், என்னுடைய கோச் வீரபாண்டி வேல்முருகன் ஐயா அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.